ஹாய் கோபி மக்களே, இங்க பாருங்க, எங்க ஸ்டோர்ல கிருஷ்ணா அரிசி வந்தாச்சு. ஆமாங்க, ஒரு சிப்ப ரெண்டு சிப்ப இல்லைங்க, 1000 சிப்ப அரிசி வந்திருக்குங்க. பாருங்க, இப்ப எல்லாமே லோடு இறக்கிட்டே இருக்காங்க. எல்லா வாடிக்கையாளருக்கும் தெரியணுங்கிறதுக்காக நாங்க முன்பகுதியிலையும் பின்னாடி எல்லா பக்கமே அரிசியை வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சிருக்கோம். எங்க ஸ்டோர்ல எல்லா ஸ்டாஃபுங்களுமே எவ்வளோ ஆர்வமா இந்த லோடு இறக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. 1000 சிப்ப அரிசிங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா 200 சிப்பம் 300 சிப்பம் தான் வரும். அப்படி லோடு வந்தாலும் அது ரெண்டே நாள்ல எல்லாமே சேல்ஸ் ஆகி முடிஞ்சிடும். மறுபடியும் நிறைய கஸ்டமர் ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் போயிடுவாங்க. இல்லை ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு லோடு வந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு போவாங்க. இங்கே பாருங்களேன், அரிசின்னா ஒரு 1000 சிப்பம் அதுக்குன்னு தனி லோடு நாங்கள் வந்து இறக்கிட்டு இருக்கோம். இது எல்லா ஸ்டாஃபுமே எவ்வளோ ஆர்வமாக சின்சியராக இறக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எங்கள் ஸ்டோர் மேனேஜரு அந்த அரிசி மேலே வாங்கி அட்டி போட்டுட்டு இருக்காருங்க. ஏன் அப்படின்னா தரமான அரிசியை குறைவான விலையில கோபி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காகவே அவர் வந்து இவ்வளோ சின்சியராக நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு பாராட்டுக்கள். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஸ்டோரில் எல்லா ஸ்டாஃபுங்களுமே எவ்வளோ சின்சியராக ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் வாழ்த்துக்கள் வந்து தெரியப்படுத்தணுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்களே, வாடிக்கையாளரே, உங்களுக்காக ஆமாங்க ஒரு சிப்ப அரிசி 1039 ரூபாய் மட்டுமே. ஆமாங்க, நீங்கள் ஒரு சிப்ப அரிசி வாங்கினா அத்துடன் உங்களுக்கு 2 கிலோ பெரிய வெங்காயம் 18 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆமாங்க, யாருங்க 2 கிலோ வெங்காயம் 18 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க? நீங்கள் ஒரு சிப்ப அரிசி வாங்குங்க, 2 கிலோ பெரிய வெங்காயத்தை 18 ரூபாய்க்கு வாங்கி செல்லுங்க. ஆமாங்க, கிருஷ்ணா அரிசி இப்பொழுது அனைத்து வாடிக்கையாளர்களின் விருப்பமுள்ள அரிசியாக மாறியுள்ளது. கிருஷ்ணா அரிசி விளைவோ குறைவு, தரமோ நிறைவு. ஆமாங்க, இங்க பாருங்களேன், எங்க ஸ்டோர் மக்கள் எல்லாருமே, ஸ்டாஃப் எல்லாருமே எவ்வளோ ஆர்வமா எவ்வளோ கடின உழைப்பா உழைச்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. மட்டும் இல்லைங்க, எல்லா வாடிக்கையாளருமே பார்த்தீங்கன்னா 3 சிப்பம் 4 சிப்பம் 5 சிப்பம் அந்த மாதிரி தான் வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு சில கஸ்டமர் 10 சிப்பம் 12 சிப்பம் 7 சிப்பம் 8 சிப்பம் அந்த மாதிரியும் வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போகிற எந்த கஸ்டமரோ ரிட்டனோ கம்ப்ளைண்ட்டோ கொண்டு வரவே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வாங்குற கஸ்டமர் கூட ஒரு சிப்பம் அரிசி வாங்கிட்டு போகிறாங்க, சமைச்சு சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து 2 சிப்பம் 3 சிப்பம் வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஆமாங்க, அரிசி சாப்பாடு பிரமாதமாக தரமும் ரொம்ப நிறைவாக இருக்குது. நீங்கள் தரமும் நிறைவு, விளைவு குறைவு. ஆமாங்க வாடிக்கையாளர்கள், இந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்க. நீங்கள் கிருஷ்ணா அரிசியை பயன்படுத்துங்க, உங்களுடைய பணத்தை அதிரடியாக மிச்சப்படுத்துங்க. இந்த ஆஃபர் எல்லாமே ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே. ஆமாங்க, ஸ்டாக்கை பயன்படுத்துங்க, உங்களுடைய பணத்தை அதிரடியாக மிச்சப்படுத்துங்க. ஆமாங்க, கிருஷ்ணா அரிசி இப்பொழுது 1039 ரூபாய் மட்டுமே. ஆமாங்க, இவை அனைத்தும் ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே, ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே. ஆமாங்க வாடிக்கையாளரே, உடனே நம்ம கண்ணன் ஸ்மார்ட் சூப்பர் ஸ்டோருக்கு வாங்க. உங்களுக்கு தேவையான அரிசி சிப்பங்களை அள்ளி செல்க. வருக, வளம் பெறுக, பணத்தை மிச்சப்படுத்துங்க. நன்றி.